இந்த ட்ரெண்டிங்னு நான் சொல்ல மாட்டேன். நான் பார்த்ததை உங்களுக்கு நான் ஜஸ்ட் ஒரு ஷேர் மட்டும் நான் பண்ணுறேன். இது ஒன்றும் பெரிய லென்த் வீடியோவாக போகாது. சரி, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றது தெரியுதா? இன்ஸ்டாகிராம் நான் இப்போ தான் யூஸ் பண்ணுறேன். நான் வந்து சும்மா லோட் மட்டும் பண்ணிவிட்டு நான் போயிடுவேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த ஒரு லோடிங் ப்ராசஸ், அதாவது அந்த லோட் பண்ணுறோம் இல்லையா, அப்போது இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக காட்டுது. என் கேள்வி என்னென்னா, இது சோ கால்டு செலிப்ரிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, நிஜமாக அவங்க என்ன பண்ணுறாங்க? நான் இது யாருன்னு எனக்கு நான் சொல்ல விருப்பம் இல்லை. நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு ஃபெமிலியரான ஒரு பர்சன் தான், சரியா? Now she is married and something. எனக்கு ஃபஸ்ட்டு அது புரியவே இல்லை. நான் என்ன நினச்சேன்னா, ஏதோ ஒரு எப்படி சொல்கிறது, எப்படின்னா, இந்த நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு ஹோட்டலுக்கு ஆட் கொடு கொடுப்பாங்கல்ல, லைக் இங்கே இது எங்ககிட்ட இருக்கிற ஸ்விம்மிங் பூல் இருக்குது, இங்கேருந்து பார்த்தா இந்த மலை தெரியுங்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஆட்ஸ் வந்து நம்ம பார்ப்போம். லைக் அந்த மாதிரி தான் நான் நினச்சேன். நான் இப்போ பார்த்துக்கிட்டே இருக்கேன், what she's try. ஏன்னா மியூசிக்கும் இல்லை, ஒன்றுமே இல்லை. ஏன் நம்மளுக்கு தெரிஞ்சவங்கன்னு ஒரு செகண்டு தான் நான் பார்த்தேன். ஒரு நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு ஆக்ட்ரஸ் ஓகே அப்படின்னா மியூட்டில் வேறு இருந்துச்சு, எனக்கு புரியல. சரி, மியூட் அன்மியூட் பண்ணாலும் ஒரு மியூசிக் இல்லை, அப்படியே ஒரு பிளாங்காக ஒரு ஸ்விம்மிங் பூல், அங்கே உட்காந்துருக்காங்க. என்னது இது? என்ன ஆடு, என்ன என்ன ட்ரை பண்ணுறாங்க எனக்கு புரியல. எனக்கு இதில் என்ன அப்படின்னா, ஃபெமினின் எனர்ஜினா இப்படி தானா? இப்படி தான் ஃபெமினின் எனர்ஜியா? ஃபெமினின் எனர்ஜின்றது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல். ப்ளீஸ் ஆண்களே புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் புரிஞ்சிக்கவே மாட்டுறீங்க. உங்களுக்கு கீழே தள்ளுறதுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது. மேபி இது ஒன்று கேர்ள்ஸ் பார்த்துட்டு உடனே அப்போ நம்மளாம் இதுவா அப்படின்னு. This is what you are wrong. Both ஒரு மேலுக்கு எப்படி ஒரு ஃபெமினன் வந்துட்டு ஒரு எனர்ஜி இப்படி கீழே தள்ளுதோ, அதே மாதிரி தான் வைஸ் வர்ஸா இங்கேயும் அப்படி தான். ஏன்னா சில இதை நானும் பார்த்தேன், பொண்ணுங்க தான் இப்படி ஆடுறாங்க, ஓ பசங்களும் சேர்ந்து இப்படிலாம் பண்ணுறீங்களே, ஏதோ ஒரு பாட்டை போட்டு. எனக்கு இந்த மாதிரி ஒரு ட்ராக் இருக்குன்றதே எனக்கு தெரியாது. நான் என்ன நினச்சேன்னா, சரி ஏதோ இந்த மாதிரி இந்த சைடு தான் இப்படி தான் போகிறாங்க போல இருக்குன்னு பார்த்தா மெஸ்குலன் எனர்ஜியும் இப்படி தான் போயிட்டுருக்கு. இதெல்லாம் ஏன் நடக்குதுன்னு உங்களுக்கு புரியுதா? இதுதான் நான் சொல்கிறேன். செக்ஷுவல் எனர்ஜி அப்படின்றது அதை டிரான்ஸ்மியூட் பண்ணீங்க அப்படின்னா அது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு காட்டும். ஆனால் இவனுங்க அதை விட மாட்டானுங்க. They know the power of sexual energy. உங்களை தூண்டுறாங்கல்ல, அதுலேருந்து உங்களுக்கு புரியலையா what is happening inside your body? அந்த மாதிரி நீங்கள் பார்க்கும்போது எப்படி இருக்குது? நான் ரீசெண்டாக அதை தான் சொல்கிறேன். இது எப்படி நான் ஒரு மேஸ்குலன் எனர்ஜி வச்சுக்கிட்டு ஏன் இப்படி வருதுன்னா, நான் ஏதோ ஒரு ஒரு அவர் ஏதோ ஒரு கிரிக்கெட்டர்னு நினைக்கிறேன், எனக்கு பேரெல்லாம் கூட தெரியல. இவங்க ஏதோ அச்சீவ் பண்ணிட்டாங்க போல இருக்குன்னு நினச்சா பாட்டுக்கும் அவங்க போடுற அந்த கிளிப்பிங்ஸ்க்கும் சம்மந்தமே இல்லை. நான் I'm not here to criticise anyone, you do anything. இங்கே எல்லாமே வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான், எல்லாமே க்ரியேஷன் தான். You are here to experience. போட்டு நீங்கள் திரையை போட்டு போட்டு அப்படியே பிளைண்டாக போங்க நான் சொல்லலை. You watch everything, but நீ எதுக்கு வாட்ச் பண்ணுறன்றதை தெரிஞ்சு பண்ணு. நீ உனக்கு ஏன் அது வந்து கொண்டு வந்து உன் ஃபீடில் உன் அல்காரிதம்லையோ இல்லை ஏன் உனக்கு இந்த மைண்ட் வந்து இப்படி பாரு அப்படின்றது எதுக்கு நம்மளை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இங்கே எதுவுமே ரேண்டம் இல்லை. Nothing is random. Do you think your algorithm is just a random way? சத்தியமாக இல்லை. உங்கள் ஃபோனுக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும் இல்லையா? லைக் நிறைய விஷயங்கள் இருக்குது. It is so smart. நீ என்ன மூடில் இருக்கே அதுக்கேற்ற மாதிரியே போகிறது, இது மாதிரிலாம் நடக்குது. ஊற்று கவனிச்சு பாருங்கள். உங்கள் அல் அல்காரிதம் வந்து அப்படி தானே. நம்மளுக்கு தெரிஞ்சது அல்காரிதம், நம்மளுக்கு காட்டாதது நிறையா இருக்குது. பிஹைண்ட் the screens நிறைய நடக்குது. உங்களுக்கு தெரிஞ்சது இவ்வளோதான். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இந்த செக்ஷுவல் எனர்ஜியை வந்து டிரான்ஸ்மியூட் பண்ணி மேல் நோக்கி எழுப்புகிற வழியை பாருங்க. மறுபடியும் சொல்கிறேன், you can not use அப்படின்றது நான் சொல்லவே இல்லை. If you are in family life, நீங்கள் வந்து நான் சொன்ன மாதிரி நான் சொன்னது இல்லை, இது வந்து எல்லாருமே சொல்கிறதா, நீங்கள் எங்கே வேணால் போய் கிராஸ் செக் பண்ணிக்கோங்க. Monthly twice you can use your sexual energy for your three D வாழ்க்கை, உங்களோட ஃபேமிலி, உங்களோட இதெல்லாம் ஓகே. பட் அதே ஒரு பொழப்ப வச்சு சுற்றுறீங்கன்றது தான் இங்கே பிரச்சனை. அவனுங்க அந்த எனர்ஜி வச்சு தான் அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. செக்ஷுவல் எனர்ஜி வச்சு செம மேனிஃபெஸ்டேஷன் பண்ணலாம். ம் அதனால தாங்க இந்த ஆபாசத்துக்கெலாம் வந்து இவ்வளோ ஒரு வலிமை இருக்குது. கீழே போகிறாங்க இல்லையா, பான் வீடியோஸ் பார்க்கும் போதோ இல்லை இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்க்கும் போது people are tempted. What happens inside? என்ன அப்படியே உட்காந்துருக்கீங்களா? No, something is happening inside your body and அதை அவங்க எடுத்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. நீங்கள் அடிக்கிறீங்க ஒரு ஒரு கமெண்ட்டும் சூப்பர் சூப்பர், உங்கள் எனர்ஜி எவனோ எடுத்துகிட்டு போயிட்டான், அதில் என்ன சூப்பர் சூப்பர் தான். I am not here to criticise, but ஏன் அப்படின்றத பாருங்கள். ரொம்ப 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 வாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. லைக் எதை தொட்டாலுமே இப்படி தான் வருதுன்ற ரேஞ்சில் தான் இருந்திருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல. இருந்தாலும் இன்னும் வந்து டீப்பாக போயிட்டே இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. This is why we say you flush out your history, flush out your history. உங்கள் மைண்ட் உங்கள் கண்ட்ரோல் இல்லை பாருங்கள். அந்த கமெண்ட் அடிக்க தோணுது, அது திருப்பி திருப்பி பார்க்க தோணுது.
அடுத்தடுத்து ட்ரெண்டிங் வந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் இப்படி செலிப்ரிட்டி எல்லாம் இப்படி போயிட்டுருப்பாங்க. முன்னாடி தேட்டர் மட்டும் தான் இருந்துச்சு, இப்போ இப்படி இருக்குது. இது இது ஏன் இவ்வளவு நடக்குதுன்னா, because they know the timeline is shifting. They know the timelines. உங்களுக்கு தான் தெரில. உங்களுக்கு இந்த nine to five job, trending, வீடு வாசல், குழந்தைங்க, இப்படியே சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. வந்தாங்க, பிறந்தாங்க, வாழ்ந்தாங்க, செத்தாங்க, இந்த இதுதான் உங்களுக்கு தெரியுது. இந்த லூப்பு தான் தெரியுது. இந்த லூப்பு ஏன் ஓடுது, நான் ஏன் ஓடணும் அப்படின்ற அந்த கேள்வியெல்லாம் வரவே வராது நம்மளுக்கு. பட் அவங்களுக்கு தெரியும், because they are the ones who is actually doing every திங்ல. They want you, they want your soul. நீங்கள் அதுக்கு அப்படியே அழகாக அப்படியே போயிட்டுருக்கீங்க. இந்த டைம் லைன்ஸ் இதுதான் ஏன் எல்லாமே பீக்கில் போயிட்டுருக்கு அப்படின்னா, they know this is the end கேமில் வந்து உட்காந்துருக்காங்க அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு ஆள் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு வன்மம் பிடிச்ச ஆள்னா அதுக்கேற்ற மாதிரி வரும். இல்லை இந்த மாதிரி இப்படி வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா இப்படி வரும். சோகமாக இருக்கீங்கன்னா அப்படி போகும். போத் நீங்கள் இந்த டைம்லைன் யூஸ் பண்ணி உனக்கு கீழே போகலாம், இல்லைன்னா மேலேயும் நோக்கி சூப்பராக நல்ல best version in this life பர்த்லேயே நீங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி நிறைய பேர் ஆகிட்டு இருக்காங்க. கண்ணை திறந்து பாருங்கள், நிறைய பேர் அவங்க யாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறாங்க, அதை நோக்கி பயணம் பண்ணுறாங்க. பட் நம்ம எதை பண்ணிகிட்ருக்கோம்? சம்மந்தமே இல்லாத இதெல்லாம் போய் வாட்ச் பண்ணுறது. நீங்கள் ஒன்றும் அவ்வளோலாம் வந்து உங்கள் மைண்ட்லாம் உங்கள் கண்ட்ரோலெல்லாம் கிடையவே கிடையாது. ஈஸியாக உங்களை நீங்கள் டெஸ்ட் பண்ணிடலாம். If you going on swiping, which means that you are taken away from the present. எவனோ டிசிஷன் எடுத்து உங்கள் ரோலை ப்ளே பண்ணிகிட்டே வரான். Technology is not what you think. அவங்க கொடுக்குற டெக்னாலஜி, ஷோ அப் பண்ணுற technology is not the one. It is different. It is different. உங்களை மேனிப்புலேட் பண்ணுறதுக்கு ஒரு பொலிட்டீஷியனோ இல்லை வந்து உங்கள் வீட்டில் உட்காந்துட்டு இருக்க ஒரு நபர், ஒரு ஒரு கேஸ் லைட்டிங் பீப்புளை வச்சுக்கிட்டு உங்களை வந்து மேனிப்புலேட் பண்ணிட முடியும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. That's an old fashion. Now the fashion is using the technology. ஐயோ எல்லாமே அப்கிரேட் ஆகுது. அவங்களும் அப்கிரேட் ஆக மாட்டாங்களா? அவங்க ஏற்கனவே அப்கிரேடட் வெர்ஷன் தான். They are not upgrading it. அவங்களோட உண்மையான ரூபம் வெளியில் வந்துட்டே இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு தான் தெரியல. அவங்க செம ஸ்பீடில் போகிறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ட்ராப்லலாம் போய் விழுந்துடாதீங்க. அதில் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு தேவையில்ல, அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்துச்சுன்னா பாருங்கள், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொடுங்க, தேவையானதை மட்டும் பாருங்கள். எப்பயுமே வந்து இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம டிப்ரெஸ்டாக இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். For example, if we are depressed, maybe உங்கள் இன்ஸ்டாகிராமில் வந்துட்டு என்ன வரும்னா, டிப்ரெஷன்லேருந்து மீள்வது எப்படி அப்படின்னு சொல்லி இப்படி ஒன்றும் இப்படி உங்களை காட்டும். So this is what the algorithm works, I know. But then how you know that the universe is sending the message or the algorithm is working?
இதை யோசிச்சிங்களா? இந்த மாதிரி யாருக்காவது இந்த மாதிரி நடந்திருக்கா? திடீர்னு ஸ்வைப் பண்ணுவீங்க, எங்கே இருந்தே தெரியாது, அவுட் ஆஃப் ப்ளூ ஏதோ ஒன்று வரும். ஏய், யூனிவர்ஸ் தான் அனுப்பிச்சிச்சா, இல்லை அல்காரிதம் அனுப்பிச்சிச்சா? அல்காரிதம் யூனிவர்ஸ் தான் ஆப்ரேட் பண்ணுதா, இல்லை வேற யாரோ ஆப்ரேட் பண்ணுதா? கொஷின்ஸ் கேளுங்க. Ask the questions. Question பண்ணால் தான் உங்களுக்கு ஆன்சர் வரும். ஒரு ட்ரெண்டிங் பார்த்ததுக்காமா இவ்வளோ அப்படின்னா, ஏன் உங்களோட ஒரு ஒரு செகண்டுமே இங்கே அவ்வளோ ப்ரெஷியஸ். உங்களுக்கு தான் தெரில, அது ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு தேவை. அதனால தான் உங்களை ஒரு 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 போர்வையில் பொத்தி அந்த மாதிரி வச்சிருக்கிறது. இல்லை, நீ எதையுமே பார்த்துறாதப்பா தம்பி, நீ எதையுமே பார்க்கக்கூடாது அப்படின்னு வச்சிருக்கிற ரீசன் அதுதான். Ask your self. Ascension நோக்கி பயணிக்கும் போது இந்த மாதிரி எல்லாம் ட்ரிஃப்ட் ஆகாதீங்க. Be careful. Not only இந்த ஃபோன், நேர்லேயும் அது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. They can manipulate in any way. Be careful. Number one, meditation. Number two, compassion. Number three, staying in the present. Number four, power of surrender. Number five is the power of gratitude. Ascension ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நம்ம ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே வந்தாச்சு. எஸ், அந்த நீங்கள் சொல்கிற மாதிரி இமார்டல் ரூலர், வள்ளலார், இல்லை எந்த நீங்கள் யாரை சொல்கிறனாலும் they are coming in the form of light particle. ஏன் அப்படின்னா நீங்களும் சரி நானும் சரி, we are all made up of light particles which is called a photon. Photon. So அதுதான் அந்த ஃபோட்டான் பெல்ட்டுக்குள்ளே வந்துட்டீங்கன்னு சொல்கிறது, டைம் லைன்ஸ் ஷிஃப்ட் ஆகுதுன்னு சொல்கிறது எல்லாமே அதுதான். Just go and watch the solar activity. NASA எப்பயுமே உண்மையை சொல்ல போகிறது இல்லை. பட் then நீங்கள் கொஞ்சம் வந்து பார்க்கலாம். அப்போ நாசா என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். அவங்களே வந்து இந்த மாதிரி வருதுங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ அது எவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக வருது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. NASA never tells you the truth. So அவங்களே சொல்கிறாங்கன்னா please understand something is happening outside the planet. Be ready for the ascension. Sending you all love and light. Namo Himalaya.